இறையாட்சி வணக்கம். இறையாட்சி இயக்க வழிகாட்டி, செயற்பாட்டாளர், எடுத்துக்காட்டாக வாழ்ந்த வரலாற்று உருவாக்கி மானிட மகன் எங்களில் ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துக்கள். உயிர்த்தார் இயேசு, உயிர்த்தது இறையாட்சி இயக்கம். அரசன் ஏரோதுவால் இறையாட்சி இயக்க முன்னோடி திருமுழுக்குனர் யோவான் கொலை செய்யப்பட்டார். ஆனாலும் இறையாட்சி இயக்கம் சாகவில்லை. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் கொன்றதாக இறையாட்சி இயக்கம் இறந்துவிடும் என தீமை ஆட்சியாளர் நினைத்தனர். ஆனால் இறையாட்சி இயக்கம் சாகவில்லை. இயேசு உயிர்த்தார், இறையாட்சி இயக்கம் உயிர்த்தது. உயிர்ப்பு முக்கியம், உயிர்ப்பு மிகவும் முக்கியம். இது இயேசு சமூகத்தின் மையம், இயேசு சமூகத்தின் இதயம். அரசன் கான்ஸ்டான்டைன் காலத்தில் அரச மதமாக்கப்பட்ட பின்னர் காலனித்துவவாதிகளால் ஆதிக்க மதமாக்கப்பட்ட நிறுவன திரு அவையின் மையமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி அவரது தூர நோக்குக்கான இறையாட்சியை இருட்டடிப்பு செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. உயிர்ப்புத்தான் இறையாட்சி இயக்கத்தின் இதயம் என்று சொல்ல வேண்டுமே ஒழிய பிரிவினைகளுக்குள்ளும் அன்றாட பிரச்சனைகளுக்குள்ளும் க தலையிடாமல் இருக்கின்ற திரு அவையின் கிறிஸ்தவ சமயத்தின் இந்த நிறுவனத்தின் இதயமாக நாங்கள் உயிர்ப்பை நோக்க முடியாது. உயிர்ப்பை இந்த நிறுவனத்தை கடந்து நாங்கள் இறையாட்சி இயக்கமாக நோக்க வேண்டும். இறையாட்சியின் பண்புகளுக்கு எதிராக இயங்கும் பல பல திரு அவைகள் இன்று பிறந்து கொண்டும் வளர்ந்து கொண்டும் செத்து கொண்டும் இருக்கின்றன. அவற்றுக்கு உயிர்ப்பு இல்லை. அவற்றுக்கு உயிர்ப்பு வருகிறது என்று நாங்கள் போலியாக சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இயேசுடைய பெயரை சூடிக்கொண்டு கிறிஸ்தவம் போக்குவரத்து, பொருளாதாரம், அரசியல் என பல துறைகளிலும் குள்ளமாக அதிகம் மக்களை கவரும் அமைப்புகளாகலாம் கிறிஸ்தவம். ஆனால் அந்த அமைப்பாக்கத்திலே எந்த அர்த்தமும் இல்லை. அவை மக்களையும் கொல்லும், நல்ல சிந்தனைகளையும் கொல்லும், இறையாட்சியின் பண்புகளையும் அளிக்கும். அவற்றினால் எந்த பயனும் இல்லை. அவை அவற்றை கடந்து அவற்றை மேற்கொண்டு இறையாட்சியின் பண்புகளோடு இயக்கமாக செயற்படுகின்ற காலத்தை மீள உருவாக்குவது மிகவும் முக்கியம். இயேசு அவருடைய காலத்திலே யூத சமயம் பல்வேறு விதங்களிலும் அங்கிருந்த அநீதிக்கு தீமைக்கு உதவியாக இருந்த பொழுது அவற்றை எதிர்த்தார். அந்த எதிர்ப்பின் உச்சக்கட்டமாகத்தான் இயேசுவுடைய உயிர்ப்பை நாங்கள் பார்க்க வேண்டும். இறையாட்சிக்கு எதிரான செயற்பாடுகளை பார்த்து கொண்டும் அமைதியாக இருப்பதை பக்தி என்று சிலர் நினைக்கலாம். அதில் எந்த பக்தியும் இல்லை. அது சீடத்துவம் இல்லாத பக்தி, அதில் எந்த அர்த்தமும் இல்லை. ஆகவே இயேசுவை போல இயேசுவுடைய வழியிலே இறையாட்சி மாற்றங்களுக்காக செயற்பட்டவர்கள் போல உயிர்ப்புக்காக செயற்படுவது இன்றைய அவசரமான தேவை. உயிர் பெற்ற சாவை நான் நம்பவில்லை உயிர் பெற்ற சாவை நான் நம்பவில்லை. இது இறையாட்சி இயக்கமாக லத்தீன் அமெரிக்காவிலே எல் சல்வடோரில் நிலவிய இராணுவ அட்டூழியத்துக்கு எதிராக போராடிய ஒஸ்கார் ரொமேரோ அவர்களுடைய சிந்தனை. இறையாட்சியின் பண்புகளின் அடிப்படையில் தீமைகளை எதிர்த்து போராடினார். அந்த போராட்டத்தின் உச்சகட்டமாகவே அவர் சொல்லுகிறார், உயிர் பெற்ற சாவை நான் நம்பவில்லை. அதாவது நீங்கள் என்னை கொல்லலாம், ஆனால் நான் ஒரு எல் சல்வடோரியனாக உயிர்த்தெழுவேன் என்று சொன்ன ஒஸ்கார் ரொமேரோ அவர்கள் இயேசுவுடைய உயிர்ப்பை அர்த்தமுள்ளதாக்கி பார்த்தார். இன்றைக்கு நாங்கள் இயேசுவுடைய உயிர்ப்பை எப்படி பார்க்கிறோம்? வெறும் கொண்டாட்டமா? அந்த கொண்டாட்டத்திலே உயிர்ப்பு இருக்கிறதா? இதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது? அவற்றை மீள மீள கேள்விக்குள்ளாக்குவது மிகவும் முக்கியம். உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? லூக்கா இருபத்தி நாலு ஐந்து. கல்லறையில் உயிர்த்த இயேசுவை தேடுவோருக்கு வானதூதர் தந்த பதில், கலிலேயாவுக்கு செல்லுங்கள். ஒடுக்கப்பட்ட, தள்ளி வைக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட கலிலேயருக்காக போராடிய இயேசு உயிர்த்த பின்னரும் கலிலேயாவிலேயே உள்ளார். இயேசுவுடைய பணிக்களம் கலிலேயா, பாதிக்கப்பட்ட மக்களுடைய இடம். அந்த இடத்துக்கே இயேசு சென்றார். உயிர்த்த இயேசுவை நீங்கள் அங்கே சென்றால் காணலாம் என்பதிலே மிகவும் தெளிவாக இருந்தார்கள் வானதூதர். மத்தேயு இருபத்தி எட்டு ஐந்து தொடக்கம் ஏழு இப்படி இருக்கிறது. நீங்கள் அஞ்சாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என எனக்கு தெரியும். அவர் இங்கே இல்லை, அவர் கூறியபடியே உயிருடன் எழுப்பப்பட்டார். உங்களுக்கு முன்பாக அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார், அங்கே அவரை காண்பீர்கள். மனம் மாறு, இறையாட்சியை நோக்கி மனம் மாறு, மனம் திரும்பு, இறையாட்சி இயக்கமாகி செயற்படு. நாம் வாழும் இடங்களில் நடைபெறும் அநீதிகளை நாங்கள் பார்த்து கொண்டு அமைதியாக இருப்பதிலே எந்த உயிர்ப்பும் இல்லை. நாம் வாழும் இடங்களில் நடைபெறும் அநீதியின் முகவராக அநீதியை முன்னெடுப்போருக்கு வாக்கு போட்டுக்கொண்டு எவ்வளவு காலத்துக்கு ஓசன்னா அல்லேலுயா என்று பாடிக்கொண்டிருக்க போகிறோம்? எங்களையும் ஏமாற்றி கடவுளையும் ஏமாற்றப் போகிறோம். எப்படி பலஸ்தீன காசாவை கைப்பற்றப் போவதாக கிறிஸ்தவர்களின் வாக்குகளை அதிகமாக பெற்ற ஒரு தலைவர் கூறலாம்? எமது நாட்டில் ஏன் இன்னும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தீர்வில்லை? ஏன் இனப்பிரச்சனைக்கான தீர்வு பற்றி கதைக்க தற்போதைய அரசு வாய் திறக்க முடியாமல் இருக்கிறது? ஏன் யாழ்ப்பாணத்தில் தையிட்டியில் சாதாரண மக்களின் காணியில் பௌத்த விகாரை இராணுவ மயமாக்கலுக்கு ஊடாக கட்டப்பட்டு சாதாரண மக்களுடைய காணி பறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாதாரண மக்கள் எங்களுடைய காணியை எங்களுக்கு தாருங்கள் என்று இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய போராட்டம் இரண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஏன் அதை கொடுக்க முடியாமல் இருக்கிறது? மலையக மக்கள் இன்னும் அந்த லயன் காம்பராவில் வீடு இல்லாமல் முகவரி இல்லாமல் ஏன் இன்னும் இருக்க வேண்டும்? இப்படிப்பட்ட பல தீமைகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எங்களுக்கிடையே ஒற்றுமை இல்லை. திரு அவைகளுக்குள்ளும் பிரிவினை, நாட்டிலும் பிரிவினை, செத்த பிறகும் பிரிவினை தான் இருக்கிறது என்று நாங்கள் போலித்தனமாக நினைக்க பார்க்கிறோம். ஆகவே இவற்றை இப்படியே நிறைய அடையாளப்படுத்தலாம். ஆனால் எங்களுக்கு தேவையானது என்னவென்றால் இறையாட்சி இயக்கமாகி இறையாட்சி இயக்கத்தின் அடிப்படை அடிப்படையில் நாங்கள் போராட முன்வர வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல மாற்றங்களை, உயிர்ப்பின் மாற்றங்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த தீமைகளை எல்லாம் அகத்திலும் புறத்திலும் எதிர்த்து போராடாத வரை உயிர்ப்பு விழா கொண்டாட்டங்கள் ஒரு ஒருபோதும் அர்த்தம் தரா. இயேசு போல இறையாட்சிக்காக இறையாட்சி இயக்கமாகி அன்றாடம் போராட வேண்டும். அப்போது சாவையும் இயேசு போல எதிர்கொள்ள தயாராக வேண்டும். அதன் பின் உயிர்ப்பு அனுபவம் கிடைக்கும். மனம் மாறி இறையாட்சி இயக்கமாகி இறையாட்சிக்காக சுயநலமின்றி உண்மையாக போராடி உயிர்ப்பு அனுபவத்தை பெற உயிர்ப்பின் கடவுள் அனைவரையும் வலுவூட்டுவாராக. ஆமென்.